ஹாய்ங்க, எள்ளுருண்டை எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். எந்த ஒரு சாப்பிட்ற ஐட்டமாக இருந்தாலும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றதுங்கிறது வந்து டேஸ்ட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெல்த்தியான ஒரு ஐட்டமாக இருக்கும். அதோடு வந்து இந்த எள் கம்பு எல்லாமே வந்து நம்ம வீட்டில் எப்படி அதை சுத்தப்படுத்தி செய்யறது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் எல்லாருமே மறந்து போயிட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம என்னைக்காவது பார்த்து தெரிஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயந்தான். ஃபஸ்ட்டு எள்ளை வந்து கல் இல்லாமல் அரிச்சு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை கையிலேயே வந்து தண்ணி விட்டு அரிச்சு எடுத்து அதை வடிகட்டின ஒரு பாத்திரத்தில் தான் எப்போவுமே வந்து வைக்கணும். அது வடிஞ்சதுக்கப்புறமா அந்த எள்ளை வந்து நம்ம அடுத்த வேலைக்காக வந்து எடுத்துகிட்டு போகணும். அந்த தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா உரலில் போட்டு அந்த எள்ளை குத்தி எடுக்கணும். அதாவது அதில் இருக்கிற தவிடு போகிறதுக்காக மட்டும்தான் இப்போ எள்ளை வந்து நம்ம குத்தி எடுக்கிறோம். அதனால் எள்ளை வந்து ரொம்பவே வந்து போட்டு மசியற அளவுக்கு வந்து பண்ணக்கூடாது. லைட்டாக அதில் இருக்கிற தவிடு வெளி வரத்துக்காக தனியாக பிரியணும் இல்லையா, அதுக்காக வந்து நம்ம ஃபஸ்ட்டு குத்தி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அதை வந்து காய வச்சு புடச்சி எடுக்கணும். அதை குத்தும்போது வந்து ஃபுல்லாக எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு ஃபுல்லாக குத்துனோன்னா கண்டிப்பாக அது வந்து எள் வந்து ஃபுல்லாகவே வந்து மசிஞ்சு போயிடும். அதனால் அதை பதமாக குத்தி எடுத்துட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் உணர விட்டுட்டு, ஏன்னா வெயிலில் உணரக்குள்ளே தான் வந்து அந்த எள்ளில் இருக்கிற தவிடு வந்து க்ளீன் ஆகும். ஏன் அந்த தவிடை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா கசப்பு இல்லாமல் இருக்கும். அந்த எள்ளு உருண்டை வந்து கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு. அதை காய வச்சுட்டு அதை பாருங்கள், கையில் வந்து நிமிட்டி விட்டு சுத்தமாக புடச்சி எடுக்கிறாங்க. காய வைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த எள்ளோட கண்டிஷன் வந்து இதுதான். இதில் வந்து தவிடு தனியாக எள்ளு தனியாக வந்து காஞ்சிட்ருக்கு. காஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக அதை க்ளீன் பண்ணோடனே பாருங்கள், கருப்பு எள்ளே வந்து வெள்ளை எள்ளு மாதிரி வந்து க்ளீனாக ரொம்பவே ஆக தேவையில்லை, க்ளீன் பண்ண தேவையில்லை. ஓரளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி எடுத்துட்டோம்னாவே இந்த அளவுக்கு வந்துடும். அதே சமயம் எள்ளுருண்டைக்கு தேவையான ஆரி மாவு நம்ம கடையில் வாங்கினதாக கூட இருக்கலாம். அதை வந்து பிசைஞ்சு எடுத்து கொஞ்சம் மொத்தமாக கல்லில் போட்டு எடுக்கணும். என்ன ஒன்றுனா சிம்மிலேயே வச்சுட்டு வந்து நம்ம அந்த அடையை தட்டி எடுத்தோம்னா சரியாக போயிடும். அடைன்னு சொல்லக்குள்ளேயே தெரியும், மொத்தமாக இருக்கணும், லேசாக இருக்கக்கூடாது. அந்த அடையை சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த மாவு வந்து தெரியும் நமக்கு, காஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, ஃபுல்லாக வெந்த மாதிரி இருக்கணும். அந்த கண்டிஷனில் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து உரல்ல நம்ம எப்பவுமே வந்து அந்த அடையை தான் போட்டு குத்தி எடுக்கணும். அதாவது அந்த அடையை போட்டு குத்தும்போது வந்து ஃபுல்லாக வந்து பண்ணக்கூடாது, ஸ்ட்ரென்த்தை கொடுத்து பண்ண வேண்டாம். ஒரு அளவுக்கு பண்ணாவே வந்து அது மேலே எழுந்து வரும். அந்த மாதிரி வச்சு அதை மசிகிற அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எள் உருண்டைக்காக எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரை. செகண்டாக வந்து நம்ம எப்போவுமே நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் வந்து மசிஞ்சா அப்படி குத்தி எடுத்துக்கணும். அது ரெடியானதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் வந்து நம்ம எள்ளை போடணும். வேணும்னா எள்ளை பல்ஸில் விட்டு லைட்டாக ஒரு கொர கொரன்னு அரைச்சி கூட நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம சுத்தம் பண்ணி வறுத்து க்ளீன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அப்படியே வந்து டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு குத்தி விட்டு எடுத்தால் நம்மளோட எள்ளுருண்டை வந்து ரெடி ஆகிடும். அதை கல்லில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கரண்டியில் அப்பப்போ வந்து எடுத்து விட்டு திரும்ப போட்டு குத்தி எடுத்தால் அதோட கண்டிஷன் வந்து கரெக்டாக வந்துடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இந்த எள்ளுருண்டையில் இருக்குது. நம்மெல்லாம் செய்யறதுக்கே மறந்து போன ஒரு பெஸ்ட்டான ரெசிபி தான் வந்து இந்த எள்ளுருண்டை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.